வாழை மரமே வாழை மரமே என்னோடு பேசுங்களே, அப்பத்தா அப்பத்தா என்று அன்பாக பேசுங்களே. வரவேற்கும் புதினாவே அழகான குரோட்டன்ஸே, அப்பத்தாவுடன் கொஞ்சம் மொழி பேசுங்களே. அப்பத்தா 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 எனக்கு ஒரு கதை சொல்லுங்க, அப்பத்தா எனக்கு ஒரு பாட்டு சொல்லி கொடுங்க என்று அன்பாக பேசுங்களே, ஆசையாக பேசுங்களே. பணங்காசு வேண்டாமே, அன்பு ஒன்றே போதுமே. அழகான அன்னாசி போன்றே அன்னாசி போன்றே காயை வைத்திருக்கும் பாக்கு மரமா நீங்கள், நீங்கள் அன்னாசியின் ஜாதியா. அப்பத்தா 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 எனக்கு ஒரு பாட்டு சொல்லுங்க, எங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையின் கதை சொல்லுங்க. அழகான செடிகளே பிள்ளைகளை விட நேசிக்கும் இக்குடும்பத்தினரை பல்லாண்டு தீர்க்காயுசாக நீண்ட ஆயுளுடன் காப்பாற்றுகவே. பேசும் கல்வாழையே விதவிதமான கல்வாழையே, அருமையான செடிகளே, ஆயிரக்கணக்கான கதை சொல்லும் அன்பான செடிகளே. அப்பத்தா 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 உங்கள் பேர் என்ன? அருமையான செம்பருத்தியே, அழகான பூக்களே, அன்னையின் தோட்டம் போல் welcome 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 welcome. Pondicherry அன்னை அரவிந்தர் ஆசிரமம் சென்றது போல் அழகான வரவேற்பு.
பெரியவர்களுடன் அன்பாக இதை செய்வோமா, அதை செய்வோமா, இதை எப்படி செய்தீர்கள், சொல்லி தாருங்களே என்று அன்போடு பரிமாற்றம். போகையில் என்னத்தை கொண்டு போகிறோம்? இருக்கிற வரை அன்பான உரையாடல் வேண்டுமே. மேலே ஒரு மரம், மேலே என்ன மரம், கீழே கிளைகள் டபுள் மரம். அருமையான அழகான பேசும் மரங்களே, அப்பத்தா அப்பத்தா அப்பத்தா. இந்த வீட்டை நோக்கி ஆயிரக்கணக்கான மலர்களும் அன்பான மலர்களும் பேசும் மரங்களும் செடி கொடிகளும் இத்தேவதையின் இல்லத்திலே அன்பான பரிமாற்றமா? இப்படி ஒரு குழந்தையை போல் அன்போடு தேடி வளர்க்கும் தாயிடம் எப்படி ஐயா வந்தீர்கள்? இவர்கள் இருக்கும் இடத்தில் நாகராஜன் வரமாட்டானே. இதன் பேர் என்ன? நீங்கள் நாகதாளியா? உங்களை பார்த்தால் எங்களின் இனம் என்று திரும்பி சென்று விடுவார்கள். அப்பத்தா அப்பத்தா அப்பத்தா, அருமையின் அருமை, எத்தனை விதமான நாகதாளி பூக்களையாம். கல்வாழையும் சோற்று கற்றாழையும் அருமையான முள் போன்ற செடிகள் முல்லை பூவாக பூத்திருக்கும். அருமை அருமை, அப்பத்தா அப்பத்தா அப்பத்தா, அழகின் அழகே, அற்புத அழகே, அருமை அருமை அருமை. Welcome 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 welcome. பேசும் மலர்களே, புன்னகை பூக்கும் அன்பான மலர்களே, ஆசையுடன் அப்பத்தா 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 கதை சொல்லுங்களே, அப்பத்தா அப்பத்தா பாட்டு சொல்லி கொடுங்களே. அழகான தமிழில் முத்து முத்தாக ரோஸ் போன்ற குரோட்டன்ஸும் அருமை அருமை அற்புதமான அருமை. பேசும் மலர்களே, நீங்கள் எல்லாம் முள்ளங்கியா? முள்ளங்கியா கீரை வகைகளா? அருமை அருமை அற்புதமான அருமை ஐயா. அழகான மரங்களே, அப்பத்தா அப்பத்தா அப்பத்தா. பேச்சு பரிமாற்றம் வேணுமையா. செடிகளே உங்களிடம் இத்தனை விதமான தொட்டிகளா? அப்பத்தா அப்பத்தா அப்பத்தா. இவங்க யாருன்னு சொல்லுங்களே. அழகான சாத்துக்குடியா எலுமிச்சம்பழமா? எப்படி இப்படி சின்ன தொட்டியில் பழமாய் பழுத்திருக்கீங்க? உங்கள் ரகசியம் என்ன? அப்பத்தா அப்பத்தா அப்பத்தா. அருமையின் அருமை, அற்புத அருமை, அழகான பாஸ்கெட் பால் போன்ற செடிகளின் உணவே. அருமை அருமை அருமை. நீங்கள் பேசும் அழகு பட்ரோசா, நீங்கள் பட்ரோசா. அப்பத்தாவிடம் என்ன கதை சொல்ல போறீங்க? பட்டு பட்டு கன்னத்திலே ஒத்தி ஒத்தி கொள்ளலாமா? நீங்கள் நேருவின் ராஜாவின் ரோஜாவா? கீரை விதைகளே, விதவிதமான கீரை வகைகளே, இவர் என்ன இப்படி மரத்தில் செடி கொடியாக பூக்கிறாரே? அப்பத்தா அப்பத்தா அப்பத்தா. இதை செய்வோமா ஐத்தியாண்டி? இன்னைக்கு என்ன வெஞ்சனம் வைப்போம் அன்னமுண்டி? ஒரு வீட்டுக்குள்ளே ஒன்றோடு ஒன்று பரிமாறிக்கொள்ளுங்களே. போகையிலே என்னத்தை கொண்டு போக போறோம்? காசு பணம் வேண்டாமே, அன்பாக பேச. சிரிங்கய்யா, பேசுங்கய்யா. இது என்ன கீரை விதை? பிள்ளைக சடங்கானா மொத மொத பாலில் கலந்து கொடுத்தா செடியில சீக்கிரமா முளைக்கும் கீரை விதை. அழகான கீரை விதை, அருமையான கீரை விதை.
இதுக்கு தண்ணி வேண்டாம், உரம் வேண்டாம், சிறிது தூவினாலே முளைத்து விடும். இதன் ரகசியம் என்ன தெரியுமா? அடடா, இவங்க இல்லாத இடமே இல்லையா. முருங்கை மரமே, நீங்கள் அயனா? அருமை அருமை. அப்பத்தா அப்பத்தா, காகித பூவே தொட்டியில் கூட உங்களாலே பூக்க முடியுமா? அழகழகான விதவிதமான ஆரஞ்சு என்ன, ரோஸ் என்ன, லைட் ரோஸ் என்ன, டார்க் ரோஸ் என்ன, விதவிதமான காகித பூக்களையா லைன் போட்டு லெஃப்ட் ரைட்டாக அருமையா இருக்காங்கய்யா. இத பாருங்கய்யா, ஆரஞ்சு பழம். ஆரஞ்சு பழத்தை நம்ம எங்க பார்த்தோம்? ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா கோயிலிலே ஆரஞ்சு பழமாக பார்த்தோமே. அருமை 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 ஐயா. திருமணம் ஆக வேண்டும், பிள்ளைகள் பெற வேண்டும், வளர்த்து ஆளாக்கி வேலைக்கு போனால் நம்மை தேடி அன்பான பேசும் ஆயிரம் குழந்தைகள் நம்மை தேடி வரும். அன்பு காமித்தால் செடியும் வளரும், ஆளும் வளரும், அறிவும் வளரும். அருமை அருமை அருமை. அப்பத்தா அப்பத்தா அப்பத்தா, இங்கே பாருங்க, அருமையான் குட்டி குட்டி எலுமிச்சம் பழமே. அருமை அருமை அருமை. உள்ளே ஒண்ணு கிடக்குது, என்ன தெரியுமா? பாரந்தாங்காமே கீழே நிறைய கிடக்குது, தெரியுதா? அப்பத்தா அப்பத்தா அப்பத்தா. அண்ணனானாலும் கணவனானாலும் தம்பியானாலும் ஐத்தா ஆனாலும் அப்பச்சி ஆனாலும் பேசிங்க ஐயா, சிரிங்க. ஏ தக்காளி பழமே, நீ தக தகன்னு வளருறியே. அப்பத்தா அப்பத்தா அப்பத்தா. ஏ பாவக்காய் செடியே, தக்காளியில் இருக்கிறியே, என்ன ரகசியம்? வாழை மரமே வாழை மரமே, உன்னை போன்றே வாழை பூவுடன் வாழைக்காயும் அருமையாக குலை தள்ளி இருக்கே. அது என்ன கொடி ஐயா? அவர கொடியா?
அருமையாக காய்ச்சிருக்கே அன்பான அவரைக்குடியா இது. அவரைக்காய்களும் கொத்தவரங்காயும் அன்பாக காய்ச்சிருக்கேன். ஏய் குட்டி குட்டி தக்காளியே, உன் விலை அதிகம். அதை தெரிந்து இத்தேவதை பயிரிட்ட தக்காளி விதவிதமே அற்புதமான அருமையான் காஸ்ட்லி தக்காளி. என்ன என்ன காயே இந்த காயே, இது அவரைக்காயா? இந்த இளதலை எல்லாம் கிள்ளி போட்டு சூப்பி வச்சு குடிச்சா அருமையாக ஸ்ட்ரென்த்து தானே. அப்பத்தா அப்பத்தா அப்பத்தா, பாவக்காயாய் போகையில பறிச்சுக்குருவோம். அவரைக்காயும் பாவக்காயும் இப்படி அழகா அன்பான தேவதை வீட்டில் காய்ச்சு தொங்குதையா. பரங்கிக்காயும் பூசணிக்காயும் மஞ்சளும் கரும்பும் அருமையான அற்புதமான தேவதையிடம் தேடி வந்த கொடி செடிகளே, வளர்ப்போரிடம்தானே நீங்கள் வளர்வீர்கள். இங்கே பாசம் இல்லை, பெருச்சாளி இல்லை. அதனால் தான் இத்தேவதை வீட்டில் அருமையாக அழகாக அற்புதமான அப்பத்தா அப்பத்தா அட மூளையை வளர்க்கும் வெண்டைக்காயே. அருமை அருமை அருமை. ரத்தத்தை சுத்தம் பண்ணும் பப்பாளியே, அற்புதமாக அருமை அருமை.